வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் பதினெட்டு. கீர்த்தியின் முன் எழிலரசனை நிறுத்தியதைக் கண்டு அனைவரும் புரியாமல் விழிக்க மெல்ல விழி திறந்தாள் சுதிகீர்த்தி. முதலில் கலங்கிய விழிகளுடன் எழிலரசனை காண பின் சிரமப்பட்டு விழி திறந்து அவனை முழுவதுமாக கண்டாள். முகத்தில் சந்தோஷத்துடன் அதே நேரம் விழிகளில் கண்ணீருடன் எழிலரசனை நோக்கி தன் கரம் நீட்டினாள் சுதிகீர்த்தி. அவளின் செய்கையை பெரியவர்கள் புரியாமல் விழிக்க தன் மனைவியை பார்த்து கொண்டிருந்த வேந்தன் அவள் கண்ணீரைக் கண்டு அருகில் வந்து, சுதி, are you okay என்றான். அதன் பின்னே திரும்பி தன் கணவனைக் கண்டவள் அவனின் கரங்களை பற்றி கொண்டு, இவங்க இவங்க எப்படி நான் எழிலை கண்ட சந்தோஷத்தில் பேச்சே வர மறுத்தது. கீர்த்தி, இவன் எழிலரசன் என் ஃப்ரெண்ட். நீ இத்தனை நாளா thanks சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த லூசுக்கு தான். அவனின் தோளில் கரங்களை போட்டவாறு கூறினான் அகிலன். நான் முதல்ல அவங்கள செக் பண்ணட்டுமா? டாக்டர் கூற அனைவரும் விலகினார். அதன் பின் அவளை பரிசோதி விட்டு செல்ல, டேய் என்னடா நடக்குது இங்க, எனக்கு எதுவும் புரியல. கீர்த்தி, நீ ஏமா எழில்கிட்ட thanks சொல்லணும்னு நினைச்ச என்றவாறு மனைவியின் அருகில் எழி யாழ்வேந்தன் அமர சித்ராவும் அருகில் அமர்ந்தார். தன் அன்னையை கண்டவள் ஆசையுடன் அணைத்து கொண்டாள். நீ நல்லா இருக்கீல்ல, இப்ப எந்த பிரச்சனையும் இல்லையேடா கண்ணா என்றவாறு ரத்னா அவளின் மறுபுறம் அமர தன் அத்தை மாமாவின் முகத்தை முதல் முறையாக கண்டாள். அம்மா, உங்க பொண்ணு இன்னைக்கு உயிரோட நம்ம முன்னாடி நிக்கிறதுக்கு காரணமே எழில்தாம்மா. அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல இவளை காப்பாத்துனதே இவன்தாம்மா என்ற அகிலன் எழிலை முறைத்து கொண்டு அனைவருக்கும் கூறினான். கீர்த்தி, இது உண்மையாவா? சித்ரா கேட்க அவளும் ஆம் என்று தலையசைத்தாள். அடுத்த நொடி தன் நண்பனை கட்டிக்கொண்டு நன்றி கூறினான் யாழ்வேந்தன். Thanks டா எழில், thank you very much டா சுதியை என்கிட்ட சேர்த்ததுக்கு. மகிழ்ச்சியில் தன் தோழனை அணைத்து கொண்டு கூறியவன் பின் எதையோ யோசித்து அகிலனின் புறம் திரும்பினான் யாழ்வேந்தன். ஆமா, இது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி கண்டுபிடிச்ச? அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இத்தனை நாள் நம்ம கூடவே இருந்துகிட்டு இதை பத்தி ஒரு வார்த்தை சொன்னானாடா உன்னெல்லாம் என்று அகிலன் தன் அருகில் நின்றிருந்தன எழினை எழிலை வெளுத்து கட்ட அவனுடன் சேர்ந்து வேந்தனும் அடிக்க ஆரம்பித்தான். டேய் விடுங்கடா, சொல்லாதது என் தப்புதான், வலிக்குதுடா எழிலரசன் கத்த அவர்களோ அது காதில் விழாதவாறு அடித்து கொண்டிருந்தனர். அவர்கள் மூவரின் செயலை கண்டு சுதி கீர்த்தி சிரிக்க நீண்ட நாட்களுக்கு பிறகு அவளின் முகத்தில் இருக்கும் சிரிப்பினைக் கண்டு அனைவரும் சந்தோஷப்பட்டனர். தன் மனதில் இருந்த பாரம் முழுதாக நீங்கியதைப் போல் உணர்ந்தான் எழிலரசன்.
உங்க மூணு பேரோட சந்தோஷமும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் என்னைக்கும் பிரியாம இப்படியே இருக்கணும்ப்பா ரத்னா உரைக்க, எங்களுக்குள்ள என்னைக்கும் பிரிவே வராதத்த, எப்பவும் எங்களுக்குள்ள எங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம் என்று அகிலன் தன் இருபுறமும் இருந்த தோழர்களின் மீது கை போட்டு கொண்டான். அதே நேரம் சித்ராவின் கைபேசிக்கு கீர்த்தியின் பாட்டி அழைப்பு விடுக்க அதை எடுத்தார் சித்ரா. ம் சொல்லுங்க அத்தை. கீர்த்தி நல்லா இருக்கா? ஆமா, எல்லாரையும் பாக்குறா. ஒரு நிமிஷம் அத்தை தரேன் என்றவர் கீர்த்தியிடம் தர அதனை வாங்கினார். பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. நீ அம்மாவாக போறேன், உனக்கு கண் பார்வை வந்துச்சுன்னு சித்ரா சொன்னா. ரொம்ப சந்தோஷம்டா கண்ணு. பாட்டி ரெண்டு மாசத்துல வந்துடுறேன், இங்க அறுவடை நடக்குது, அதான் இப்போ வர முடியல. சரி பாட்டி, நீங்க மெதுவா வாங்க என்றவள் சிறிது நேரம் பேசிவிட்டு கைபேசியை வைத்தாள். அதன் பின் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்கச் செல்ல தன் மனைவியின் அருகில் அமர்ந்தான் யாழ்வேந்தன். வேந்தன் அமர்ந்ததும் அவனின் கைவளைவில் தன் கையை கோத்து கொண்டு thanks யாழ் என்றவாறு கணவனின் தோளில் நிம்மதியாக சாய்ந்தாள். தன் மனைவி கூறியதை கேட்டவள் அவளிடம் இருந்து விலகி அவள் கன்னம் பற்றியவாறு, இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை தந்ததுக்கு நான் தாண்டி உனக்கு thanks சொல்லணும் என்றவாறு மெல்ல அவள் பிறை நெற்றியில் தன் இதழ் பதித்தான். அவளது கரங்களோ முதல் முறையாக மன நிறைவுடன் தன் வயிற்றில் வளரும் குழந்தையை வருடியது. மறுநாள் சந்தோஷமாக அலுவலகத்திற்குள் நுழைந்த அகிலனை கண்ட அனைவரும் வியப்புடன் குட் மார்னிங் உரைக்க அதை ஏற்றுக்கொண்டு நடந்து வந்தான். தன் அறைக்குள் நுழையப் போகும் முன் வந்தனா வளர்மதி இருவரையும் கடந்து செல்ல வந்தனாவை கண்டவன் மெல்ல புன்னகைத்துவாறு தன் அறைக்குள் நுழைந்தான் அகிலன். ஐயோ சார் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, என்னை பார்த்து சிரிச்சுட்டே போ வர போறாரு என்று சந்தோஷமாக வளர்மதியிடம் வந்தனா உரைக்க, பெரிய ஹீரோன்னு நினப்பு மனதிற்குள் நினைத்த வளர்மதி, சரிடி வேலையை பாரு, நம்ம பேசுறத பார்த்தா வேதாள முருங்கை மரம் ஏறிடும் என்றாள் வளர்மதி. அதெல்லாம் ஏறாது. அது எப்படி நீயும் உங்க அண்ணனும் உள்ளுக்குள்ள ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே எப்படி நடிக்கிறீங்க? தன் அண்ணனை பற்றி பேச்சு எடுத்ததில் தோழியின் புறம் திரும்பியவள், நீ என்ன சொல்ற, நாங்க என்ன பண்ணணும் கோபமாக கேட்க, சரி சரி கோவப்படாத சொல்றேன். நம்ம செகண்ட் இயர் படிக்கும்போது லேப்ல ஒரு தீ விபத்து நடந்துச்சுல, அதில் உங்க அண்ணன் ஒரு பொண்ணை காப்பாத்தினா பாரு, அது யாருன்னு தெரியுமா? தெரியாது. அதை பத்தி ஏன் இப்போ பேசுற? அது நம்ம அகிலன் சாரோட தங்கச்சி சுதுகீர்த்தி மேடம் தான். கீர்த்தியா? நீ என்ன சொல்ற, உண்மையாவா? ம் ஆமா. எப்படிதான் உங்க அண்ணனால வெளியே சொல்லாம இருக்க முடிஞ்சதோ. ஆமா, அவங்கள நீ பார்த்திருக்கியா? நம்ம சாரோட ரூம்ல தான் போட்டோல பார்த்தேன், அவங்கள ரொம்ப அழகா இருக்காங்கடி. தன் தோழி கூறியதை கேட்டு எதையோ யோசித்தவாறு இருக்க, வளரு என்னாச்சு என்றவாறு தன் தோழியை உலுக்கினாள் வந்தனா.
இல்லடி, ஒன்றும் இல்லை. இது அகிலன் சாருக்கு தெரியுமா? ம் தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன். அது இருக்கட்டும், நீ பார்த்துருக்கியா அவங்கள? ம் நான் அவங்க மேரேஜுக்கு போயிருந்தேன், அப்போதான் பார்த்தேன். அவங்க அந்த விபத்துல கண் பார்வையை இழந்துட்டதா மட்டும் என்று சொன்னாங்க என்றவளின் நினைவோ அவர்களது திருமணத்தில் நடந்த இலாவின் செயலை நினைத்தது. இவ என்ன திடீர்னு ஃப்ரீஸ் ஆயிட்டா? புலம்பியவாறு அவளை உலுக்கியவள் என்னடி என்றாள் வந்தனா. அதன் பின் அவர்கள் திருமணத்திற்கு சென்றது, இலாவின் அண்ணன், கீர்த்தியின் கணவன், இவர்கள் மூவரின் தோழர்கள் என்று தனக்கு தெரிந்த உறவுகள் அனைத்தையும் கூறினாள் வளர்மதி. ஓ, இவ்வளோ நடந்திருக்கா அவங்க குடும்பத்துல? சரி வா, நம்ம வேலையை பார்க்கலாம். அதன் பின் இருவரும் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். அன்றிரவே வந்தனா கூறியதை தன் அண்ணனிடம் கேட்க, ஆமா வளரு, அது கீர்த்தி தான், உனக்கு யார் சொன்னா என்றான் எழிலரசன். வந்தனா தானா சொன்னா? ஓ, அப்ப அவ அவங்கிட்ட சொன்னது வந்தனா தானா? ம் ஆமாண்ணா என்றவள் சாப்பிட ஆரம்பிக்க, அந்த கீர்த்தி பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்களாடா கண்ணா என்றவாறு கோமதி இருவருக்கும் சாப்பாடு பரிமாறினார். இல்லம்மா, இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா. கீர்த்திக்கு கண் பார்வை வந்ததை அறியாத வளர்மதியோ, ஏன் என்னாச்சு உங்களுக்கு வேகமாய் கேட்டாள். கீர்த்திக்கு பார்வை கிடைத்தது அவள் நடந்து அனைத்தையும் கூற, ஓ அதனாலதான் அகிலன் சார் சந்தோஷமா இருந்தாரோ மனதிற்குள் நினைத்தவள் உண்ண ஆரம்பித்தாள். சுதி கீர்த்தியை பரிசோதித்த டாக்டர் அவளை வீட்டிற்கு கூட்டிட்டு அழைத்துச் செல்லலாம் என்று கூறினார். அதை கேட்ட சித்ரா, அம்மாடி கீர்த்தி, ஒரு வாரம் நம்ம வீட்டுக்கு வாமா, நீ அம்மாவாக போறேன்னு தெரிஞ்சதுல இருந்து உன்னை பக்கத்திலேயே வச்சு பார்த்துக்கணும் போல இருக்குடா என்று அவள் அவளின் அன்னை உரைக்க, இல்லம்மா நான் வரல, அப்பா இன்னும் என் மேல கோவமா தான் இருக்காரு, அவர் கோபம் குறைஞ்சது வரேன், நீ தினமும் என்னை பார்க்க வாமா என்றவாறு தன் அருகே நின்றிருந்த மாமியாரை கண்டாள். ஆமா சம்மந்தி, கீர்த்தி சொன்னது சரிதான், அதுவும் உங்க வீடு மாதிரி தானே. அவர் கூறியதை கேட்டவர் மனமே இல்லாமல் சரிமா என்க சிறிது நேரம் தன் அன்னையை சமாதானப்படுத்தினாள். அதன் பின் பில் அனைத்தையும் கட்டிவிட்டு வேந்தன் வர அனைவரும் வீட்டிற்கு கிளம்ப ஆரம்பித்தனர். யாழ்வேந்தனின் வீட்டிற்கு அழைத்து வர முதல் முறையாக தன் புகுந்த வீட்டினை கண்ணார கண்டாள் சுதி கீர்த்தி. வீட்டின் உள்ளே நுழையும் நேரம் அவளை நிறுத்திய ரத்னா, ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுமா, இதோ வந்துடுறேன் என்றவாறு உள்ளே சென்று கையில் எதையோ எடுத்து வந்தார். என்னத்த இதெல்லாம்? இனிமே யார் கண்ணும் உங்க மேல படக்கூடாது என்றவர் தன் கையில் வைத்திருந்த வத்தல் உப்பினை வைத்து வேந்தன், கீர்த்தி, வயிற்றில் வளரும் குழந்தை மூவருக்கும் திருஷ்டி சுத்தி போட்டார். அதன் பின் வீட்டிற்குள் வந்து அனைவரும் ஹாலில் அமர கீர்த்தியின் பார்வையோ வீட்டை சுற்றி கண்டது. தன் அறையை விட சின்னதாக இந்த ஹால் இருக்க ஒவ்வொரு பொருளும் சுத்தமாக இருப்பதை கண்டவளின் பார்வையோ ஒரு இடத்தில் மட்டும் அப்படியே நின்றது. அவள் பார்வை சென்ற இடத்தை கண்ட வேந்தன் தானும் தொடர்ந்து பார்க்க தங்களது திருமண புகைப்படம் குடும்பத்தை இருப்பதைக் கண்டான்.
சுதி, அதான் நம்ம கல்யாண போட்டோ, ஒரு நிமிஷம் இரு என்றவாறு அதை எடுத்துக்கொண்டு வந்து மனைவியிடம் தர அதனை வாங்கினாள் சுதிகீர்த்தி. அவளது விழிகளோ யாழின் அருகே நின்றிருந்தவனின் மீது இருந்தது. இவங்க என்றவாறு இலாவின் மீது கை வைத்து கேட்க, இவன் தான் நம்ம இளஞ்செழியன் என்றவனின் குரல் சற்று உள்ளே செல்ல அங்கிருந்த அனைவருமே இளஞ்செழியனை நினைவில் வருந்தினர். நான் இவங்களை பார்த்திருக்கேன் காலேஜில் வச்சு, ஆனா என்றவளோ எதையோ யோசிக்க, அவனும் நீ படிச்ச அதே காலேஜில் தாம்மா படிச்சான். அம்மா நீ என்ன யோசிக்கிற? இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி பேசுனது போதும், நீ முதல்ல போய் ரெஸ்ட் எடுமா, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது செய்கிறேன் என்ற ரத்னா சமையலறை நோக்கி செல்ல அவரின் பின்னே சித்ராவும் சென்றார். வாசுதி என்ற யாழ்வேந்தன் மனைவியை அழைத்து கொண்டு தன் அறைக்குள் நுழைந்து படுக்கையில் படுக்க வைத்தான். அவளது நினைவு முழுவதும் இளஞ்செழியனின் மீதிருக்க அவள் எதையோ நினைப்பதைக் கண்டவன், சுதி முதல்ல தூங்குடா என்றவாறு அவளின் தலையை வருடிவிட நித்திரைக்கு சென்றாள். நாட்கள் செல்ல சுதிகீர்த்தியின் வயிற்றில் உள்ள குழந்தை வளர தன் பிறந்த வீட்டிற்கு இருமுறை சென்று வந்தாலும் தன் தந்தையின் கோபம் மட்டும் குறையாமல் இருப்பதை உணர்ந்தாள் சுதிகீர்த்தி. அவர் கோபத்தை எப்படியாவது குறைக்க வேண்டும் என நினைத்தவள் தன் தந்தையிடம் பேச முடிவு செய்தாள். யாழ், இன்னைக்கு முக்கியமான வேலை எதுவும் இருக்கா உங்களுக்கு? சாப்பிட்டு கொண்டிருந்த தன் கணவனிடம் கேட்டாள் சுதிகீர்த்தி. ஏமா எங்கேயும் வெளியே போகணும்னு நினைக்கிறியா என்ற ரத்னா தன் மகனுக்கும் கணவனுக்கும் உணவு பரிமாறியவாறு கேட்க, ஆமாத்த, அது வந்து எங்க ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன். அண்ணனையும் அப்பாவும் எங்க வீட்டில் வச்சு பார்க்க முடியல அத்தை, அதான் தயங்கி கொண்டு கூற, அம்மாடி நீ மாசமா வேற இருக்கிற, இந்த நேரத்துல அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடாதுடா. அம்மா விடுங்க, நான் அவளை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரேன். சரிடா, ஆட்டோ இல்லைன்னா டாக்ஸி பிடிச்சி கூட்டிட்டு போ, பைக்ல வேண்டாம் சரியா? சரிம்மா சுதி நீ கிளம்பு, நான் போய் டாக்ஸி கூட்டிட்டு வரேன் என்றவாறு அடுத்த நொடியே அதை அழைத்து வர இருவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். அகிலனின் அலுவலகத்திற்குள் இரு இறங்கிய இருவரும் உள்ளே செல்ல மெல்ல மனைவியை அழைத்து கொண்டு சென்றான் யாழ்வேந்தன். அவர்கள் இருவரும் வருவதைக் கண்ட அனைவரும் வாழ்த்து கூற சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எம்டியின் அறை நோக்கி சென்றனர் இருவரும். இவர்கள் வருவதை அறிந்த எழில் அவர்கள் முன் வந்து நிற்க, என்னடா கீர்த்தியை கூட்டிட்டு வந்திருக்க, ஏதோ முக்கியமான விஷயமாடா? தன் நண்பனை பார்த்து கேட்க, இல்லடா சும்மா தான் வந்தோம், அவங்க அண்ணனையும் அப்பாவையும் பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். சரி ஓகே, எம்டி சார் மீட்டிங்ல இருக்காரு, அகிலன் ரூம்ல தான்டா இருக்கான், நீ போம்மா, நான் உங்க ரெண்டு பேருக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வர சொல்றேன் என்றவாறு எழிலரசன் விலகி செல்ல முயல, டேய் எழில் ஒரு நிமிஷம், வளர் இங்கேதான் வேலை பார்க்கறதா சொன்னையே, எங்கடா அவ?
எழிலண்ணா, உங்க தங்கச்சி இங்கதான் ஒர்க் பண்றாங்களா? நான் என் கல்யாணத்துல வச்சு பார்த்தனது எங்கண்ணா அவ? நான் பார்க்கணும். பக்கத்து ரூம்ல தான் நியூ ஜாயினர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்றாங்க, வாங்க என்றவாறு இருவளையும் அழைத்துச் சென்றான் எழிலரசன். இவதான் என் தங்கச்சி வளர்மதி என்றவன் தன் தங்கையை அறிமுகப்படுத்த அவளோ தன் முன்னிருந்த கணினியை பார்த்தவாறு இருந்தாள். தன் அண்ணனின் குரல் கேட்டு வளர்மதி திரும்ப அவளை கண்ட சுதிகீர்த்தி இலாவை பற்றி தன் மனதில் தோன்றிய நினைவு என்ன என்பதை முழுமையாக அறிந்து கொண்டாள். நன்றி.